நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, 1950 நடந்த கள்ளக்குடி போராட்டத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
டால்மியாபுரம் இந்த பெயரை மாத்தி கள்ளக்குடிங்கிற தமிழ் பேரை வைக்கணும். இதுக்காக மறைந்த முன்னாள் முதல்வர் நம்ம ஐயா கருணாநிதி அவர்கள் தண்டவாளத்தில் தலை வைத்து தான் போராட்டம் பண்ணாரு. இது பார்த்தீங்கன்னா அவருடைய அரசியல் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையா இருந்தது. இது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். தெரியாத விஷயம் என்னன்னா, சினிமாவில் நடிகராக இருக்கும் போதே மேடை நாடகத்தில் இந்த கள்ளக்குடி போராட்டத்துக்காக அவர் நடிச்சிருக்காரு. இந்த நாடகத்தோட பெயர் பார்த்தீங்கன்னா இடிந்த கோயில். இந்த நாடகத்துக்கு கதை விஸ்வம், வசனம் ரவீந்திரன் அவர்கள் எழுதியிருப்பார். இந்த நாடகம் பார்த்தீங்கன்னா திருச்சி தேவர் மன்றத்தில் நடத்தப்பட்டது. இந்த நாடகத்தில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களோடு அவருடைய அண்ணன் சங்கரபாணி, முஸ்தபா, தங்கவேலு மற்றும் பலர் இந்த நாடகத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த நாடகத்துக்கு டிக்கெட்டு விலை பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 5 ரூபாய் 8 ரூபாய் வச்சிருந்தாங்க. 2 நாட்கள் இந்த நாடகம் நடந்திருக்கு. இந்த நாடகம் மூலமா வந்த வசூலை இந்த கள்ளக்குடி போராட்ட குழுவினருக்கு நம்ம புரட்சி தலைவர் வழங்கியிருக்காரு. அதாவது மேடை நாடகத்தில் நடித்து சினிமாவில் வந்து ஹீரோ வாய்ப்பாங்க. ஆனால் அதற்கு பிறகு மேடை நாடகத்தில் நடிக்கிறதுக்காக கூப்பிட்டா கண்டிப்பாக எந்த ஒரு நடிகரும் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் புரட்சி தலைவரோட பெருந்தன்மை வந்து யாருக்குமே வராது அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல இதயக்கனி படத்தை பற்றி காணொலி வெளியிடும் போதே சொல்லியிருந்தோம், புரட்சி தலைவர் அவர்களை மாதிரி இல்லை யாராலையுமே வர முடியாது அப்படின்னு. உதவி செய்யறதுல புரட்சி தலைவர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே எல்லாரை விட ஒரு படி மேலே தான். ஏன்னா அதனால தான் பார்த்தீங்கன்னா மறைந்த பிறகும் மக்கள் புரட்சி தலைவரை மனித தெய்வமா இப்பவும் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. புரட்சி தலைவரோட புகழ் பார்த்தீங்கன்னா இந்த உலகம் உள்ள வரை அழிவே அழியாது. டால்மியா போராட்டத்துக்காக புரட்சி தலைவர் மேடை நாடகத்தில் நடிச்சதை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.